போயிட்டு வந்துட்டேனே.
போயிட்டு வந்துட்டாயா? சரி, அந்த மண்ணை போட்டு அள்ளி மூடிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ போகணும், அட்டையை கொடு.
அத்தை இங்கே இப்போ கிடைக்காது, இப்போ கிடைக்காதாயா?
நான் போகணுமே, அப்போ வேணுமே எனக்கு அர்ஜென்ட்டாக போகணும், உடனே போகணும்.
15 நாள் ஆகும். பேர் கொடுத்துட்டு போங்க. பேர் கொடுத்துட்டு போயிட்டு நான் ஃபோன் பண்ணி வந்து போட்டோ எடுக்க வந்துடுறேன். இப்படி வரக்கூடாது, இப்படி சட்டை இல்லாமலாம் வரக்கூடாது, சந்திரன் முடிச்சுட்டுலாம் வரக்கூடாது.
அப்புறம்
நல்ல சட்டை முழுக்க சட்டை போட்டு வரணும். மண்டையில் நல்லா சீவிட்டு வெட்டிட்டு வாங்க கொண்டே போட்டுக்கலாங்க.
நான் சட்டை எடுத்தா உன் சட்டை
கேமராக்கு மேலே போகுது கொண்டே, அதனால் அதை எடுக்க முடியாது.
அப்படியே அண்ணே கொஞ்சம் கூட்ட வைக்கணே கேமராவை மேலே போதாம்னே.
அதனால் அதை மாற்றுங்க. எல்லோரும் வந்துடணும். ஒரு ஆள் வந்து 5 பேருக்கு ஆட்டோ கொடுக்க முடியாது.
அப்புறம்
குடும்பத்தோட கூட்டு வந்துருங்க. 5 பேர்த்தையும் தனித்தனியாக போட்டோ எடுக்கணும்.
அப்படியா?
போயிட்டாங்க. நான் ஃபோன் பண்ணுறேன் மாமா.
என்ன எனக்கு உடனே அட்டை வேணுமியா?
என்ன உடனே வராதியா?
சரி, உன் பேர் என்ன?
யார் என் பேரா?
ஆமா,
ஊர் உலகத்தே தெரியும் என் பேர் வீரத்தேவன்.
என்ன அப்படியா? கேள்வி எப்போ கேட்டேன்?
இப்போ தானே எங்கிட்ட கேட்டியா?
பதில் எப்போ சொன்னேன்?
இப்போ தானே சொன்னேன்.
உங்க அப்பா வேற என்ன?
நம்பிராஜா.
கேள்வி எப்போ கேட்டேன்?
இப்போ தாயா?
பதில் எப்பயா சொன்னேன்?
இப்போத்தான் நங்கமோகனி.
உங்க அம்மா வேற என்னையா? கேள்வி எப்போ கேட்டேன்?
இப்பதான் இப்பதாயா?
பதில் எப்போ சொன்னேன்? ஆதார் அட்டைக்கு எப்போ பேர் கொடுத்தேன்?
இப்பதாயா?
எப்போ அட்டை கொடுக்கணும்?
இப்பதான்.
மரியாதை அட்டை ஏண்டா அட்டையை ஒழிச்சு வச்சுக்கிட்டு நீ இல்லை.
இல்ல
ஏய், அட்டையை ஒழிச்சு
இல்ல, ஐயோ அது அட்டை இல்ல, அது கொட்டை. அதை விட்டுறியா?
ஏய் இரியா இரியா இரியா.
அதுவே அட்டை பற்றி பார்த்தா இருக்காது. ஏன் ஒழிச்சு
ஏய், நீ வச்சுக்கிட்டே இல்லைங்கிற இல்ல, எனக்கு உடனே வேணும்.
தலைவா? உடனே கிடைக்காது. ஓடிபி வருதான்னு பார்க்கணும் முதல்ல. செல்லு இருக்கா? இதில் வராது ஓடிபி.
சொல்லியா, நான் எடுத்து பார்க்குறேன் ஓடிபி. அப்புறம் ஓடிபின்னா என்ன?
சரி, போயிட்டாங்க. உடனே வேணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செலவாகும் பரவாயில்லையா?
ஏன் அதை முதல்ல கேட்டு தொலை வேண்டியதானே.
நம்ம பேசாதியா? விஜிலன்ஸில் போட்டு விட்டாச்சுன்னா உள்ள வேலைக்கு உள்ள வைக்க மாட்டாங்க.
சரி, எவ்வளோ வேணாம்?
தலைக்கு 500 ரூபா வரும்.
தலைக்கு 1000 கொடுத்துட்டு போயிட்டாங்க, 500 ஏமாத்த பார்க்குறோம்.
அது அன்பளிப்பு, இது வேற.
தலைக்கு 500? அப்புறம் என்ன விடு, உனக்கு என்ன பணம்? 2500 பணத்தை வாங்க.
ஆஹா, கிழிப்பாங்க 2500 ரூபாய்க்கு 4 ரூபா வரும்.
அப்புறம் அடா முட்டாப்பழம், அறிவு வேணாமா உனக்கு?
எதுக்கு?
கணக்கு தெரியுமா தெரியாதா?
யார் நானா?
தலைக்கு 500. ஏய் அழிஞ்சுப்பேன்.
டென்த்தில் 100க்கு 100 கணக்கில் தெரியுமா? ஒன்று மட்டும் எடுத்துடணும்.
ஒன்று எடுத்துரு. ஏய் அறிவிட்டோனே. இப்போ என் பேர் நாரதர், 500 ரூபா கணக்கு கூட்டிக்க.
500 தான், 500 தான்,
எங்கள் அம்மா கலைவாணி 1000, பாட்டி மகாலட்சுமி 1500, பாட்டி மகாவிஷ்ணு 2000, எங்கள் அப்பா பிரம்மா 2500.
500. இந்த அம்மாவுக்கு 500 தான். பேச்சு மாற மாட்டேன். தங்கமான மனுஷன். 500 தான். அதான் அங்கே தான் அடிக்குது.
என்ன?
உங்களுக்கெல்லாம் 500 தான்.
ஆ ஏன்டா குடும்ப தலைவர்னா 2000 கேட்பியாடா நீ?
உங்கள் அப்பனுக்கு மட்டும் தனியாக 2000 கொடுக்கணும். அந்த ஆள் குடும்பத் தலைவராக இருக்கட்டும், கூர்க்காவாக இருக்கட்டும், அதை பற்றி இருக்க அவசியம் இல்லை.
அப்புறம் ஆமா, என்ன சொன்ன?
நான் கணக்கு தெரியாதா? நான் என்ன சொன்னேன் முதல்ல? தலைக்கு 500 ரூபான்னு.
ஆமா, 4 தலை.
உங்கள் அப்பாவுக்கு எத்தனை தலை? அதனால தான் அந்த ஆளுக்கு 4 5 20 2000 தனியாக போடணும். 4 தலையும் ரவுண்டு கட்டி போட்டு அடக்கணும். மூஞ்ச போனதுக்கு செல்ஃபி எடுக்கிறேன்னு இப்படி வச்சுருந்தானா என்ன பண்ணுறது? 4 2 8 கண்ணு ஸ்கேன் பண்ணணும். கை இருக்குது, ரேகை விழுகுதான்னு தெரியல. என்ன சொல்லி பார்த்தாலும் அந்த ஆள் என்ன பண்ணுறாரு?
ஏய்
ரேகை விழுகுதான்னு தெரியல. அதுவே பெரிய நிமிஷம்.
ஆ
எந்த விரலில் விழுதுன்னு ஆனால் வேலை நிறையா இருக்குது தலைவா. 4000 ரூபா ப்ளஸ் 500, 4500 கொடுத்துட்டு அட்டை வாங்கிட்டு போகணும்.
அப்படியா? சரியா, நானும் கணக்கு எடுக்க தான் வந்திருக்கேன்.
டப்புன்னு தட்டிட்டு எடுத்துருவேன். ஹலோ, நம்ம டிபார்ட்மெண்டா?
கணக்கு, நான் தேவலோக கணக்கு.
வாங்க பாஸ்.
ரொம்ப நல்லது, சந்தோஷம்.
உங்க ஆட்டைக்கு நான் காசு கேட்கல, என் ஆட்டைக்கு நீங்கள் காசு கேட்கக்கூடாது.
சரி சரி பரவாயில்ல.
வாங்க.
சரி நான் கணக்கு எடுக்கிறேன், நீ யாருன்னு சொல்லு.
ஆ
நீ யார்?
என்ன பாஸ் இப்போ தானே சொன்னேன் வீரத்தேவன்
என்ன உன் பேரை கேட்கலையா? பேரை கேட்டதை வீரத்தவன் சொல்லணும். அதனால நான் கேட்டது நீ யாருன்னு கேட்கிறேன், பதில் சொல்லு.
நம்பிராஜ மயம் பாஸு
ஏய், உங்க அப்பா யாருன்னு கேட்டனா? உங்க அப்பா யாருன்னு கேட்டால் தான் நம்பிராசி மையன் நான் கேட்கணும். நான் கேட்டது நீ யாருன்னு கேட்டேன், பதில் சொல்லு.
சொல்கிறேன். இந்த பருப்பு கடை எப்போ நிப்பாட்டுவீங்க?
ம். ஏய், எழுதிக்கிட்டு இருக்கணையா, இப்போதான் ஊனா போட்டுக்கிட்டு இருக்கேன், இனிமேல் எழுதுவேன்.
எழுத்தா அது?
ஆமாம்.
ஏரியா தலைவர் மையன்.
என்ன மலேரியா தயார் போட்டு என்ன தெரியும்? நான் கேட்டது யார், நீ யாருன்னு சொல்லியா, பதில் சொல்லியா?
அட்டை வேணாமே போய.
ஏய், சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்.
அட்டை வேணாம்.
ஏய்
நான் மேலோகத்துக்கு வரும்போது அங்கே நான் பிளாக்ல வாங்கிக்கிறேன்.
சொல்லியா, இப்படி சொல்லியா?
சொல்ல முடியாதியா? என்ன அப்புறம்
பூராத்தையுமே போட்டு கொண்டு ஆள பாரு. என்னையா?
2-3 மாதம் சொல்ல முடியாதியா?
ஓ, சொல்ல முடியாதா? நீ சொல்ல வேணாம் ஐயா.
முடியாதா?
ஏன் சொல்ல வேணாம் ஐயா, நீ சொல்ல வேணாம். அதனால உனக்கு கவலை இல்லை.
மறுபடியும் எடுத்து போட்டு பார்க்கலாம்.
யாரியா உனக்கு துணைக்கு யாராவது இருக்காளா? ஏய், என்ன
ம், சூப்பர் ஃபிகர்.
யாரு?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என் வாழ்க்கையில் யாரை மறந்தாலும் உங்களை மறக்கவே மாட்டேன்.
தினம் தினம் ஒன்று ஒன்று புதுசு புதுசாக கொடுத்துருக்கிறேன்.
உண்மையவே இந்த மாதிரி யார் செய்வா?
நான் செய்கிறேன் ரதி ரதியா.
தாடி சூப்பர் குட்டி
அன்னைக்கெல்லாம் பயங்கரம் இல்லை. யாரு?
பௌதாட்டி
சரி,
நினைக்கலே குட்டியால் தொப்புலாம் புருவுருது.
அப்படியா? அப்படியா? நான் கேட்குறேன், உங்க அப்பா யார்?
உங்க ஆத்தா புருஷன்.
இந்த மண்டகரமா பேசுற பாட்டியா?
இனிமே அப்படித்தான் பேசுவேன். போயா, இது ஏன் மண்டபடி நீ உங்க அப்பன் பொண்டாட்டி அப்படித்தான் நீ பேசுவேன்.
உங்க ஆத்தா யாரு? இந்த தலைக்கடனை வேணாங்கிறது.
வாயா
அவர் ரெண்டு வரைக்கும் நீ என்ன வேணும்?
புள்ளைன்னு சொல்றாங்க, உண்மையே பொய்யா தெரியாது.
சரி, நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
வாடி. ஆ, பிள்ளையும் புருஷன் வேணும்.
நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
போட்டமா ஆக்கரு
நீ உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு என்ன வேணும்?
பொண்டாட்டியும் பிள்ளையும் வேணும். அங்கக்குன்னு குத்துவேன், நங்குற மாட்டேன் மாதிரி உருவ முடியாது.
எல்லாம் பேசாதயா. உங்க அப்பாவுடைய அப்பாவும் உங்க அம்மாவுடைய அப்பாவும் நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்? இப்ப நான் வச்சேன் ஆக்குறது சொல்லு
யாரா நம்ம ஆக்கிற புருவனுக்கு
சொல்லு சொல்றேன்.
என்னது
உங்க அப்பாவுடைய அப்பாவும் உங்க அம்மாவுடைய அப்பாவும் நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும் சொல்லு.
ப்ரோ?
என்ன?
இவ்வளோ பெருசாக கேட்டால் எப்படி ப்ரோ? சின்னதாக இருக்குது.
இப்ப சுருக்கமா கேட்கவா?
ம்,
உன் மகன் பொண்டாட்டியுடைய மாமியா மகபுருஷனோட கொழுந்தியா மையம் உனக்கு என்ன வேணும்?
இது சின்னதா ப்ரோ?
இது ஒரு
ரைட்டு. மகன்
உன் மகன் மண்டாட்டுடைய மாமியா மக புருஷனோட கொழுந்தியா மையன் உனக்கு என்ன?
ஆ ஆ ஆ புரியுது புரியுது புரியுது.
ஏன் புரியுது?
மயமுண்டாட்டியோட மாமியால எழுத்து வீட்டுக்காரன் வச்சுருக்கேன்.
டேய், யார் வச்சிருக்காங்க கேட்கல. உன் மகன் மண்டாட்டுடைய மாமியா மக புருஷனோட கொழுந்தியா மையன் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்று வேணாமே, எனக்கு ஒன்று வேணாம்.
உன் மகன் மண்டாட்டி மாமியா
சொல்ல முடியாது, தேவையில்லை.
அப்படியா? உனக்கு
உங்களுக்கு பதில் சொல்லணும் அவசியம் கிடையாது.
சொல்ல வேணாம், அதை சொல்ல வேணாம், கவலை இல்லை.
நீங்கள் மேலே ஒருத்தர் கிளம்பிட்டே இருக்கலாம். அப்புறம் என்ன?
உனக்கு துணைக்கு ஒரு ஆள் போட்டுக்கல.
அதான் ஐயோ அதை சொல்லாதீங்க, சொன்னாலே.
இதுக்கு பதில் சொன்னீங்கன்னா அதை நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
ஆ ஆ
ஒருவேளை பதில் சொல்லலைனா இல்லை, இப்படி கூட தொடக்கூடாது, பரவாயில்லையா?
பாஸ்.
சொல்லுப்பா.
என்ன பாஸ், 10 நாளைக்கு கூட சோறு இல்லாமல் கிடந்துருவேன் பாஸ்.
என்ன
என்னால் அது மட்டும் இல்லாமல் இருக்க முடியாது பாஸ். நீங்கள் எப்படியாவது
வேற எந்த பந்தயம் வேணாலும் வைங்க.
ப்ளீஸ் பாஸ், முயற்சி பண்ணுறேன் பாஸ்.
சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணு.
மகன் முண்டாட்டியோட மாமியார் புருஷனோட பதில் சொல்லலைன்னா என்ன? நான் தான் அவளை தொடப்படாதே, அவளை என்னைய தொட சொல்லிட்டு போறேன்.
எப்படியோ
நமக்கு வேலை நடக்கணும். ஜுஜ்லி வேலை செல்லாம்.
அந்த நிலாவத்தான் கையில புடிச்சே ரசவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ணை மூடு, அதை நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணை மூடு, இதை நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான்
நான் கையில பிடிச்சேன் ஏதா சாத்திக்காக.
மல்லு கட்டு கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
தடகி கண்டுபிடிக்க மஞ்ச வந்து ஒட்டி இருக்கு.
மார்கழி மாசம் பார்த்து மாறல குளியாச்சு.
ஏதடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது.
சக்கம்பட்டி சேலப்பட்டி பூத்திருக்கு பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால.
அந்த நிலாவத்தான் நாங்க கையில ஒடிச்சேன் ஈராசாத்திக்காக.
ஏ ராசா ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணமை வட்டி வைக்கவா, திட்டத்தை தள்ளி வைக்கவா,
ஓஹோ.
பத்தி வைக்கவா, ஓடிவா ஓட பக்கம்
ஒதுங்கலாம் தனியாக,
மாசத்துல 3 நாளும்
ஐயோ இருக்கணும் தனியாக.
காத்தடிச்சா தாங்காதடி மல்லிகப்பு மாறாப்பு கையிருக்க கையிருக்க காவலுக்கு வேணாமங்க.
நீராப்பு பொடி உள்ள எல்லாம்
அழைத்த விஷயம்
விஷயம் இருக்கு. சாமியார் வந்துட்டு உன்னை தொடவே கூடாதுன்னு அந்த ஆளு வம்பு பண்றாப்புல.
என்ன மாமா சொன்னாங்க? ஏன் ஏன் தொடக்கூடாதுன்னு சொல்றாங்க?
என்னமோ கேள்வி கேட்டுக்கிட்டு அது சொல்லி ஜோதி நல்லா இல்லை ஜோதி, அந்த சாமியார் வந்தாருன்னா இந்த பிள்ளை தொட விட மாட்டாப்புல, நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கேன் ஐயா.
ஏன் ஜோதியா? ஆமா மாமா. ம்
ஜோதி மாமா ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. நான் என்னையா சொல்லிட்டு இருக்கேன்?
உன் மகன் முண்டாட்டுடைய மாமியா மக ஒரு
ஆத்தோ யாரு பொண்டாட்டி யாரு வச்சிருக்கா?
பிரம்மச்சாரி.
ஏங்க அதை நான் பண்ணுங்க.
அது அந்த பிள்ளை பாட்டு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
காத்துப்பட்டு வலிக்கு விடலாமா?
காத்தா காத்தோடு காத்தா பறந்தாத்தா
வேண்டாமா சாமி வேண்டாமா, ஒன்ன போல ஒன்று வேண்டாமா?
வேண்டாமா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாமா?
பிரம்மச்சாரி
மாமா கவலமான சொல்லிக் கொடுக்க கணக்குப்படாத கை கை கவலைப்படாத கை என்ன இது சாமிக்கு சோம்பாக நக்கமாட்டை சாமிக்கு
சுருங்கி இருக்குமா?
எனக்கு சொல்லுங்க.
என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என வாழ்த்துக்களை உரித்தார்கள்.
Thank you.
வருஷம் பூரா உனக்கு இதான்ப்பா நீ டான்ஸ், இனிமேல் மாற்றம் இல்லை, கவலைப்படாத. ஐயா
அப்ப இப்பதான் கண்ணா இருக்குது குளிருக்கு.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு.
நாடு அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. நல்லா இருக்கணும்.
நிறைய புல்லுருவி நல்லது சாமி.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
சாமி நம்ம ரெண்டையும் சேர்ந்து பஞ்சனம் பண்ணுவோமா?
எப்பா ஏய் ஏய் இவ்வளவு
என்ன பண்ணுவோம்?
நாரத சுவாமி என்பார், மூவுலகம் சுத்தி வருவார்,
ஏய்
ஆமா
நாம விட்டு வலம் வருவார்.
ஆமா
அப்படிப்பட்ட சாமி சாமி ரொம்ப பெருசையா, சாம ரொம்ப சிறுசா.
அப்படிப்பட்ட சாமி ரொம்ப
நாகானம் பாடிடுவார், சப்ததாளக்கட்டை அடித்திடுவார், துளசி மாலை அணிந்திடுவார், கலகம் செய்ய துணிந்திடுவார்.
ஆமா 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 அப்படிப்பட்ட
அப்படிப்பட்ட சாமி ரொம்ப பெருசையா, சாம ரொம்ப.
இப்ப எப்படியா, இப்ப எப்படியா இருக்கு?
பாடுனதுக்கு அரச உள்வாங்கி கடல் உள்வாங்கிருச்சா?
சரி, நான் அந்த கதை சொல்லலான்னு பார்த்தேன். தலைவி பார்க்க
அம்முக்குட்டி பவனே வாடாச்செல்லாம்.
மாமா கட்டி பிடிச்சே நில்லு மாமா, கண்ணா.
ஆமாடா குளிருது.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உனது ராகம் இதுவோ உதயமாகி வருது, எனது தாகம் விளைய அடிமையான மனது. நீதானே நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். பூற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில் நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த வாக்கு மேடையே என்னை ஆளும் தேவியே, எந்த நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் மேனியே, எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கு நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான்.
நீதானே நாள்தோறும் நாம் வாழ காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நான் பாடலையே.
அது ஏன் லிப்டிக் தான் எனக்கு ஒட்டிக்கிச்சு.
எப்படி போய் ஒட்டும்?
நானே முத்தம் கொடுத்துக்கிட்டேன் அப்படி.
இங்கிட்டு திரும்பி காட்டுங்க.
இங்க வா, இங்க வாங்க, வாங்க. அழைக்கும் காரணம்
அப்படி லேசா திரும்புங்க.
ஆமா, அண்ணன் அக்காச்சி போய் சந்தோஷம் வார்த்தை.
என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
காலையில சம்பளம் கிடையாது.
சின்ன சிரிச்சு என்ன இதுக்கெல்லாமா கவனிச்சு கேட்பீங்க?
அதானே உங்களுக்கு வேணாம்.
என்ன எத்தனையோ இருக்கு, இதுக்கே போய் சம்பளம் கிடையாது. அப்புறம் நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்.
வேண்டாம், இவருக்கு ஒண்ணு கொடுப்போம்.
வாங்கிருங்க. தப்பிச்சு ஓடுறாருமா. அவர் தான் நாரத மாமுனிவர்.
அழைத்து வாருங்கள்.
ஐயா வாருங்கள் சுவாமி.
கீழே வச்சு
நாரத முனிவர் என்பார், பிரம்மாவின் புத்திரன் என்பார், கலைவாணி மைந்தன் என்பார், மூவுலகம் சுற்றி வருவார்.
ஆமா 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 ஆமா.
அப்படிப்பட்ட சாமி ரொம்ப ஐட்டா ரொம்ப சிறுசையா.
அப்படிப்பட்ட சாமி ரொம்ப பெருசையா.
செக் பண்ணிட்டு வர்றாரு. சின்னதா இருக்கா பெருசா இருக்கா?
விட்சு முட்டாய் தின்றுடுவார், வீணையை தலைவிடுவார்.
ஆமா.
ஒரு 15 வருஷத்துக்கு முதல்ல உனக்கு எப்படிப்பட்டதுன்னு ஒரு ஆள் இருக்கு. சொல்லவா? வேண்டாமா? சரி.
வரவேற்பு கொடுப்போமா? வருக வருகவே வணக்கங்களே, வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளியனை எங்கே வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே
வருக வருகவே.
வணக்கங்களே. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்,
ஈரேழ உலக புகழ் பெற்றவர்.
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர், நான் முகன் மகனாக வளம் வந்தவர்.
நான் முதல்.